Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அனாமிகா வந்து விஜய் கிட்ட வந்து ரொம்பவே க்ளோஸாக, விஜய் உனக்காக நான் இதை சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், இந்த இதை சாப்பிட்டு நல்லா சொல்லிட்டு விஜய் கிட்ட க்ளோஸாக இருக்காங்க. இந்த தூரத்துல இருந்த பிரபா பார்க்குறாங்க. உடனே ஐஸ்வர்யா சொன்ன விஷயம் எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டு நேராக அனாமிகா கையில் இருக்கிற பிளேட்டை தட்டி விடுறாங்க. நீ எதுக்காக விஜய்க்கு சாப்பாடு கொடுக்குற, விஜய் என்னுடைய புருஷன், அவருக்கு நான் கொடுக்காம வேற யாரை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பிரச்சனை பண்ண, இன்னொரு பக்கம் நம்ம பிரபா வந்து இங்க பார், அவர் இப்ப என்னுடைய புருஷன், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ, தேவையில்லாம வந்து எங்க வாழ்க்கையில பிரச்சனை பண்ணாத, அவர் வேண்டாம்னு சொல்லிட்டு விவாகரத்து பண்ணிட்டு போனவ திரும்ப வந்து இங்க என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, விஜய நிம்மதியா சந்தோஷமா வாழ விடக்கூடாதுன்றது தானே உன்னுடைய எண்ணம் சொல்லி பிரபா பேசிட்டு இருக்காங்க. உடனே பிரபாவுக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் வந்து இங்க பாரு அனாமிகா, நான் உன்னை அடியோட வெறுத்துட்டு இருக்கேன், நீ என்னதான் என்கிட்ட ரொம்பவே நல்லவ மாதிரி நடிச்சாலும் உன்னுடைய சுயரூபம் என்ன ஏது எப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும், புரியுதா? நீ வந்து ஒரு பாம்பு மாதிரி, என்னதான் பாம்புக்கு பால் ஊத்துனாலும் அதோட விஷத்தை தான் கக்கும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கேட்டகரி தான் நீ. நீ வந்து என்கிட்ட பேசாத, எனக்கு இப்ப இல்லை எப்பவுமே நான் வந்து பிரபாவோடைய புருஷனா மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அது முதல்ல நீ புரிஞ்சுக்கோ அனாமிகான்னு சொல்லிட்டு அனாமிகாவுக்கு சரியான பதிலடி கொடுத்துட்டு பிரபாவை கூட்டிட்டு விஜய் அங்கிருந்து போறாங்க. இதை நினைச்சு அனாமிகா பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.